ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் என் கூட சேர்ந்து விரதம் இருக்கணுமா? காலைல ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக அற்புதமான ஆன்மீக வகுப்புகள் இருக்கிறது. ஆறு நாள் உண்ணாவிரதம் எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும்னு சொல்லித் தருவேன். சில பேர் உண்ணாவிரதம் இருக்க முடியலம்பீங்க, சைவ உணவில் இருக்கிறேன்பீங்க, சரி அப்படின்னு சொல்லுவோம். சில நபர்கள் ஒருவேளை உணவு எடுக்கிறேன்பீங்க, சரி அவங்களுக்கு என்ன செய்யலாங்கிறதையும் சொல்லித் தருவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி விதவிதமாக நாங்கள் சஷ்டி பயிற்சியை நடத்துவோம். அந்த பயிற்சியில் கலந்துக்கணும் அப்படின்னா இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரில் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இன்னர் ஆர்கானை டிக்டாக்ஸ் பண்ணக்கூடிய, இன்னர் ஆர்கானை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆஃபரில் ஒரு பயிற்சி ஒன்று ஏழு நாள்லேருந்து பத்து நாளைக்கு நாங்கள் நடத்துகிறோம். அந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்க மட்டும்தான் முன் தயாரிப்பு பயிற்சி மாதிரி சஷ்டிக்கு அது முன் தயாரிப்பு பயிற்சியில் நீங்கள் இதெல்லாம் கலந்து தீபாவளிக்கு முன்னாடி தன்னுடைய உடம்பையும் மனசையும் புத்தாக்கம் பெற வைத்தால்தான் நீங்கள் சஷ்டி பயிற்சியில் கலந்துக்க முடியும். அதனால் சஷ்டியில் ஆர்வம் இருக்கக்கூடிய அனைவருமே உடனே ஜாயின் பண்ணுங்க.